Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/4/2025 திங்கட்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் நேற்று வந்து ராகு கேதுவுடைய பயிற்சிகள் நடந்துச்சு இல்லையா இன்றைக்கு. ஆனால் நம்முடைய கணக்கு பிரகாரம் நம்ம வந்து திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா திருக்கணித பஞ்சாங்கம் தான் நமக்கு ரொம்ப எளிமையான ஒரு கணக்குகள் இருக்கும். ஆனால் திருக்கணித பஞ்சாங்கம் ரொம்ப டஃபஸ்ட்டான ஒரு கணக்கு. அது நமக்கு ஜாதகத்துக்கு இது நமக்கு ஒத்து வராது. ஆனால் அந்த இதுக்கு வேணால் அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஆலய வழிபாட்டுக்கு வந்து நமக்கு திருக்கணித இது வாக்கிய பஞ்சாங்கம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் வந்து நம்ம ஜாதக பேஸாக பார்க்கும்போது, நம்ம ஜாதகத்தை கணிக்கும் போது அப்படிங்கும்போது பார்க்கும்போது நமக்கு இது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதனுடைய நிறைய சாஃப்ட்வேர் சிஸ்டம்லாம் நிறைய வச்சுருக்கிறோம். அதனால் வந்து நமக்கு திருக்கணித பேஸாக வச்சு தான் நம்ம எப்பயுமே வந்து ஜாதகம் ஜோதிடம்லாம் கணிக்கிறதுக்கு நிறைய யூஸ். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் 75% பேர் வந்து நமக்கு இதை பேஸாக தான் கொடுக்குறாங்க. நமக்கு நம்ம படிக்கிற இடத்துலையும் நம்ம வந்து திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம பார்க்குறோம். வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம பார்க்குறது கிடையாது, சரிங்களா? அதனால் வந்து நமக்கு ஏன் ராகு கேது பயிற்சிக்கெல்லாம் நீங்கள் என்னமோ சொல்லலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான ஒரு பதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது பயிற்சியை வந்து நமக்கு திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் நாம் கொடுப்போம். வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு பிரகாரம் நம்ம கொடுக்க மாட்டோம். அது நமக்கு தெரியாது. திருக்கணித பஞ்சாங்கம் நமக்கு தெரியும், அது பிரகாரம் நம்ம கொடுப்போம், சரிங்களா? கண்டிப்பாக நமக்கு உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நடக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கொடுப்போம், சரிங்களா? இப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம். கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதுபோக இன்றைக்கி நாள் திங்கட்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அருமையான ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஆலய வழிபாடு நீங்கள் மேற்கொண்டு இந்த வாரத்தினுடைய முதல் நாள் இல்லையா, இன்றைய நாள் வாரத்தினுடைய முதல் நாள் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் எல்லாருமே வந்து ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் சிறப்பாக மேன்மையாக தொடங்கணும். இந்த வாரத்தில் நிறைய மேன்மையான விஷயங்கள் நடக்கணும், நன்மையான விஷயங்கள் நல்லா நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஆலயத்துக்கு வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான சிறப்பான பணிகள் கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? இப்போ மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான நம்முடைய கணிப்புகளை பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் வெண் சாம்பல் நிறம், சாம்பல் நிறம், அதாவது வெள்ளை கலராக இருக்கக்கூடிய சாம்பல் நிறம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ரொம்பவுமே சூட்டபிளான ஒரு கலராக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஏன்னா உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்குள்ளே பயணிக்கிறார். அதனால் சொல்கிறேன் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. கொஞ்சம் தேடல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ஏதாவது பற்றி நீங்கள் தேடிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் மனசில் சங்கடங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளாக இருக்குது. ஏன்னா சந்திரன் வந்து ராசிக்குள்ளேயே பயணிக்கும் போது நமக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவும் மேன்மையான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் வந்து நீங்கள் கோவில் ஆலய வழிபாடு நீங்கள் செய்யும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் இருக்கும் கண்டிப்பாக, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெண்சாம்பல், சரிங்களா? 3 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பஞ்சம் நினைய சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா சந்திரன் வந்து உங்கள் ராசிலேயே பயணிக்கிறதுனால ஒரு அருமையான சந்திரனுக்கு சந்திரன், அதாவது சந்திரனுக்குள்ள சந்திரன் சொல்லுவாங்க. அதான் உண்மையான மேட்ரு. உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசியில் இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய சந்திரனும் மேசத்தில் தான் இருக்கார் இல்லையா? ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டு சந்திரனுமே பேஸாக வச்சு தான். நீங்கள் ராசி, நீங்கள் பிறந்த நேரத்தில் உங்களுடைய சந்திரன் எங்கே இருக்காரோ அதுதான் உங்களுடைய ராசி இல்லையா? இப்போ உங்களுக்கு கோச்சாரத்துலேயும் உங்களுடைய சந்திரன் உங்களுக்கு மேசத்தில் தான் இருக்கார். உங்களுடைய கோச்சாரத்தில் உங்கள் சந்திரனும் மேசத்தில் தான் இருக்கார். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மேசத்தில் தான் சந்திரன் இருப்பார். சரிங்களா? என்ன காரணம்னா சந்திரன் எந்த நட்சத்திரம் எந்த ராசியில் உட்காந்துருக்காரோ அதுதான் உங்களுடைய ராசியாக மாறும். சரிங்களா? அப்போ நமக்கு சந்திரனுக்குள்ளே சந்திரன், அதாவது ஒன்று கோச்சார சந்திரன், இன்னொன்று ஜாதக சந்திரன். சரிங்களா? ரெண்டு சந்திரனும் ஒன்றுக்கு ஒன்றா இருக்கும் போது தான் உங்களுக்கு ரெண்டுமே உங்களுக்கு எதனால் சொல்கிறேன் அப்படின்னா மனக்குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மனோகாரகன்னு சொல்கிறது தான் சந்திரன். சரிங்களா? சில விஷயங்களை மாறி மாறி நடக்கிறது, மாறி மாறி போகிறது, வெளியூர் பயணங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரி அலைச்சல்கள் நடக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேசத்துக்கு அடுத்து இடபம். இடபம்னா ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? சில விஷயங்களை இன்றைக்கி அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உற்றார் உறவினரோட ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அதுபோக கொஞ்சம் சோர்வுகள் உண்டாகும் நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் சோர்வைகள் இருக்கிற மாதிரியான வெயில் காலம் இல்லையா? வெயில் காலம்னாலே மேக்ஸிமம் சோர்வு இருக்கும். பட் உங்கள் ராசிநாதனும் அதை தான் சொல்கிறாரு, கொஞ்சம் சோர்வுகள் இருக்குங்கிறதையும் உங்கள் ராசிநாதன் சொல்கிறார். கண்டிப்பாக ஒரு சில கூடிய பார்வையில் படுறதுனால கொஞ்சம் இந்த சோர்வுகள் ஏற்படும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து ஒரு சில கிரகங்களுடைய பார்வையில் படும்போது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். அது குறிப்பிட்ட ஒரு சில கிரகங்கள் ரொம்ப சக்தியோடு இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பார்வையில் படும்போது இந்த மாதிரியான சுணக்கமான நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? உங்களுக்கு 9 6 சாரி 6 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, அதாவது உங்களுக்கு வேலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வேலை பளுகள் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. வேலை கொஞ்சம் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்குது, பொறுப்புகள் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்குது. அதிலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் வரைக்கும் உங்களை தேடி வந்து கொடுக்காத வாய்ப்புகள்லாம் இன்றைய வந்து தேடி வந்து வாய்ப்பு கொடுக்குறதுக்கும் இன்றைய நாள் திங்கட்கிழமை நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்ந்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி வடகிழக்கு வந்து ரொம்ப ராசியான திசையாக இருக்கும். அதே மாதிரி பொன்னிறம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு கலராக இருக்கும். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 4. சரிங்களா? 4. அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? மாற்றங்கள் உண்டான நாளாகவும் அதே மாதிரி ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் அனுபவங்கள் கிடைக்க வாய்ப்புள்ள நாளாகவும் அதே மாதிரி நீங்கள் போட்டிருக்க பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சுமூகமான பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி இந்த மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரனுடைய ராசியில் பயணிக்கக்கூடியவர் ரொம்ப எமோஷன் ஆளாக இருப்பீங்க. அதாவது கடகராசிக்காரவங்க வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக எந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக இருந்தாலும் ரொம்ப அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த 8 உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியான நிறம் இளம் மஞ்சள். உங்களுக்கு 8 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் ஆரஞ்சு, மதிப்பு உயரும் நாளாகவும் மேன்மை உண்டான நாளாகவும் அதே மாதிரி தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தாலும் அது இன்றைய நாள் உங்களுக்கு பூர்த்தியாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்களுடைய ராசிநாதனும் அதான் சொல்கிறாரு. சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு மதிப்புமிக்க நாளாகவும் அதே மாதிரி மேன்மையான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கும் சரி, ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அதிகமான உஷ்ணத்தை வெளிப்படுத்துகிறவங்க ராசிநாதன் வந்து ஒரு சில சமயத்தில் சோர்வடைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய சோர்வுகள் ஏற்படுறதுக்கும் சிறு சிறு சோர்வுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் ஆரஞ்சு, மதிப்பு உயரும் நாளாக இருக்குது. அதே மாதிரி 7 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சந்தனம், முயற்சிகள் மேம்படும் நாளாகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நாளாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அதே மாதிரி உற்றார் உறவினர் விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களில் பொறுமையாக இருங்க. முக்கியமாக டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களும் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அது சம்மந்தமான பிரச்சனைகளும் கொஞ்சம் தலை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் செயல்படும் போது இன்னும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான பலன் இருக்கும். முருகப்பெருமான வழிபடுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சந்தனம், 6 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் அடர் சிவப்பு, சாரி அடர் நீலம். சரிங்களா? எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் எங்கேயாச்சும் வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ஏதோ போடுறீங்க அப்படின்னா, வேறு ஏதாவது பிஸ்னஸில் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைய நாள் முதலீடுகள் வந்து ரொம்ப அதிகமாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் முதலீடு சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்யும் போது இன்றைய நாள் உங்களுக்கு அது மேன்மையான லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது இன்றைய நாளில் போடுற பணம் தான். சரிங்களா? அது மாதிரி தான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு நல்ல நாளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாபத்தை தான் திருப்பி கொடுக்குமே தவிர நஷ்டத்தை கொடுக்காது. அதனால் நான் சொல்கிறேன்னா லாபத்தில் ஒரு முதலீடு நீங்கள் செய்யும்போது அது கண்டிப்பாக உங்களுக்கு லாபமாக தான் முடியும். கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யுங்க. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? உங்களுக்கு 8 6 சாரி 9 6ங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது.
அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா கிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். இன்றைக்கும் அதே தான். உங்களுக்கு ஒரு சில முதலீடுகள் இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? அவங்களுக்கு வந்து அடர் நீலம், உங்களுக்கு இளம் நீலம். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்கள் அதிகரிக்கிற வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினைச்ச காரியங்கள் இன்றைய நாளில் ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது விருச்சகத்துக்கு. இன்றைய நாள் வந்து ஒரு நான் என்ன சொல்கிறது, ஒரு விசாலமான ஒரு எண்ணங்கள் முன்னேற்றத்துக்கு ஆன வாய்ப்புகள் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கும் ஈடுபாடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளும் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் தொடங்குற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இன்றைய நாளில் செய்யலாம். இன்றைய நாளில் வந்து கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து போயிடும். ஓரளவுக்கு நமக்கு ஈஸியாக கிடைக்கும். அதாவது ரொம்ப நாள் வராத பணங்கள்லாம் கூட இன்றைக்கி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு 8 5ங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு திசைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, நிறம் என்பது நீல நிறம். சரிங்களா? உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து வெளிர் பச்சை. சரிங்களா? வசதிகள் மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி அனுபவங்கள் வெளிப்படும் நாளாகவும், அதே மாதிரி உற்சாகம் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி சில சூட்சமங்களை அறியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வித்தியாசமான அதாவது சூட்சங்கள் இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆன்மீக ராசின்னு சொல்லலாம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீகத்தில் பணியாற்றுறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரான ஒரு ராசி. 9ஆம் இடம் இல்லையா? காலப்புருஷ தத்துவத்துக்கு 9வது இடம். 9வது இடம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா? அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து ஒரு ராசிநாதனோ இல்லை லக்கணநாதனோ இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த ராசி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்களாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் வந்து அவங்க ரொம்ப 9வது காலப்புருஷ தத்துவத்தில் 9 தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு குணமானங்களாக இருப்பாங்க. நிறைய கோவில் சம்மந்தமான காரியங்களில் ஈடுபடுறவங்க அதிகமாக இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சூட்சமங்களை அறிந்து கூடிய, அதாவது ஆன்மீக ரீதியான சூட்சமங்களை அறியறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு 2 7ங்கிறது அதிர்ஷ்டமான அடுத்து வந்து நமக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை. சரிங்களா? சந்திப்புகள் ஏற்படும் நாளாகும், லாபம் மேம்படும் நாளாகும், அதே மாதிரி மாற்றங்கள் உயரும் நாளாகவும் இருக்குது. சரி, வித்தியாசமான ஒரு உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதில் உயர்வும் கண்டிப்பாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சந்திப்புகளாகட்டும் மற்றபடி எல்லா விஷயத்துலையுமே இன்றைக்கி லாபகரமான நாளாக மேம்படுமான நாளாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு நாளாக இருக்குது. மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 3 4 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். பிரச்சனைகள் குறையும் நாளாகும். தாமதங்களை புரிந்து கொண்டு நடந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி புரிதல் உண்டாகும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? சில தாமதங்கள் இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும்.
ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க, அதுவே சரியாகும். நீங்களாக முயற்சி பண்ணி சரி பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு மனக்கசப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் அதை அப்படியே விடுறது தான் நல்லது. உங்கள் ராசிக்கு அதெல்லாம் சரியாக போயிடும். நீங்கள் அதெல்லாம் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு அனுகூலமான திசைன்னு தென்மேற்கு, ராசி நிறம் மஞ்சள். அதே மாதிரி 8 4 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? தாமதங்கள் உண்டாகும் நாளாகும். அதே மாதிரி அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி செலவுகள் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். கையிருப்புகள் கரையிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. நீங்கள் ஏதாவது ஒரு காசு எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அது 2 காசை செலவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் 2 ரூபா ஏதாவது எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அது 4 ரூபாயா செலவாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், கொஞ்சம் சின்ன சின்ன தாமதங்கள் உண்டானாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். இன்றைய நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதுக்காக சொல்லலாம். நீங்கள் இன்றைய நாள் தற்காத்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்காக தான். சரிங்களா? 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ராகு கேது பயிற்சிங்கிறது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் 5வது மாதம் 18 19 சம்திங் என்னமோ வருதுன்னு நினைக்கிறேன். பார்க்கணும் அதை. சரிங்களா? அந்த டைமில் தான் வருது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம், அதாவது ஆலயம் கோயில்களுடைய வழிபாட்டுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருக்கணித பஞ்சாங்கம் வந்து உங்களுக்கு ஜாதகம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? துல்லியமாக கணிக்கிறதுக்கு இது கொஞ்சம் வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? இதையும் தப்பு சொல்ல முடியாது, அதையும் தப்பு சொல்ல முடியாது. ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள், அது கொஞ்சம் திருத்தி அமைக்கப்பட்டதுனால திருக்கணிதம், அது வாயு மூலியமாக வந்ததுனால வாக்கிய பஞ்சாங்கம், அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டுமே பழசு தான். அதாவது வாக்கிய பஞ்சாங்கம் தான் வந்து உங்களுக்கு பழசு, இது கூட திருக்கணித பஞ்சாங்கம் வந்து அப்போ நமக்கு வந்தது. ஏன்னா இருந்தாலும் ரொம்ப துல்லியமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இதை செஞ்சுருக்கோம். அதில் சின்ன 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 குறைபாடுகள்லாம் இருந்து அதெல்லாம் களைஞ்சி திருக்கணிதம் திருத்தி திருக்கணிதமாக மாற்றிருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் எதிரானவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யாருக்குமே யாரும் எதிரானவங்களாம் கிடையாது. ஒன்று எப்படி ஒரு நல்ல நோட்டை பார்த்து ஒரு கள்ள நோட்டு வருதோ அது மாதிரி தான் எல்லாமே. சரிங்களா? இப்போ ஒன்றை வச்சு ஒரு அடிபட்டால் தான் இன்னொரு அடி திருத்த முடியும் இல்லையா? அது மாதிரி தான். சரிங்களா? இதில் வந்து நம்ம சொல்கிற ஒன்றும் இல்லை. ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்களாம் இதில் அடிச்சுக்கிறாங்க, நம்மளாம் சொல்லவே வேணாம். சரிங்களா? அதனால் இதை எப்படி விட்டுறலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.